இந்த காலை தியான பாடத்துக்கு தேவனுடைய பிள்ளைகள் எல்லாரையும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் அன்புடன் வரவேற்கிறேன். இந்த காலை தியான பாடத்துக்கு ஆதாரமாக நீதிமொழிகள் 17வது அதிகாரம் 21வது வசனத்தை நாம் இந்த நாளில் எடுத்துக்கொள்ளலாம். அந்த வசனத்தை நான் வாசிக்கிறேன், கவனியுங்கள். மூடபுத்திரனை பெறுகிறவன் தனக்கு சஞ்சலம் உண்டாக அவனை பெறுகிறான், மதியீனனுடைய தகப்பனுக்கு மகிழ்ச்சி இல்லை என்று சொல்லி இந்த வசனத்திலே வாசிக்கிறோம். மூடபுத்திரனை பெறுகிறவன் தனக்கு சஞ்சலம் உண்டாக அவனை பெறுகிறான் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. பிள்ளைகள் பிறக்கும் பொழுது ஞானியாகவோ அல்லது மூடனாகவோ பிறப்பதில்லை. அவர்கள் ஒன்றும் அறியாதவர்களாக தான் பிறக்கிறார்கள். ஆனால் அவர்கள் பாவ சுவாபத்தோட பிறப்பதினாலே அவர்கள் பாவத்தையும் மதியீனமான காரியங்களையும் இயற்கையாகவே தெரிந்து கொள்ளுகிறவர்களாக இருக்கிறார்கள் என்பதுதான் வேதம் நமக்கு சொல்லுகிற உண்மையாக இருக்கிறது. நீதிமொழிகள் 22வது அதிகாரம் 15வது வசனத்திலே வாசிக்கும் பொழுது, பிள்ளையின் நெஞ்சில் மதியீனம் ஒட்டியிருக்கும், அதை தண்டனையின் பிரம்பு அவனை விட்டு அகற்றும் என்று சொல்லி வாசிக்கிறோம். இந்த வசனத்தினுடைய முன்பகுதியை பார்க்கும் பொழுது பிள்ளையின் நெஞ்சில் மதியினம் ஒட்டியிருக்கும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இதைதான் நான் ஏற்கனவே சொன்னேன். பிள்ளைகள் பிறக்கும் பொழுது எதுவும் அறியாதவர்களாய் பிறந்தாலும் கூட அவர்கள் ஆதாமின் பாவ சுவாபத்தை சுமந்து இந்த பூமியிலே பிறக்கிறபடினாலே பாவத்தையும் மதியினத்தையும் இயற்கையாகவே தெரிந்து கொள்பவர்களாக இருக்கிறார்கள். அதை தான் இந்த வசனம் சொல்லுகிறது, பிள்ளையின் நெஞ்சில் மதியினம் ஒட்டியிருக்கும் என்று சொல்லி. இது உண்மையான ஒரு காரியம். இதை குறித்து 20வது அதிகாரம் 11வது வசனத்திலே வாசிப்போமானால், பிள்ளையானாலும் அதன் செய்கை சுத்தமோ செம்மையோ என்பது அதன் நடக்கையினால் விளங்கும் என்று சொல்லி வேதம் சொல்லுகிறது. பிள்ளைகள் நல்லவர்களைப் போல காணப்படலாம், ஆனால் அவர்கள் மனதிலே மதியினம் ஒட்டியிருக்கிறதே, அது எப்படி தெரிய வருகிறது என்று சொன்னால் பிள்ளையின் செய்கையினாலே அது தெரிய வருகிறது. அதை தான் இந்த 20:11 வாசிக்கும் பொழுது, பிள்ளையானாலும் அதன் செய்கை சுத்தமோ செம்மையோ என்பது அதன் நடக்கையினால் விளங்கும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஆம், பெற்றோராகிய பெரியவர்கள் பிள்ளைகளுடைய நடக்கையின் மேலே கவனமாக இருக்க வேண்டும். அவர்கள் என்ன செய்கிறார்கள், எங்கே போகிறார்கள், யாரோடு பழகுகிறார்கள், அவருடைய நடக்கையிலே ஏற்படுகிற மாற்றங்கள் என்ன என்பதை கவனமாய் பார்த்து அவர்கள் சரியான பாதையிலே போகிறார்களா தவறான பாதையிலே போகிறார்களா என்பதை பெரியவர்கள் கண்டுபிடிக்க வேண்டும். என் பிள்ளை மிகவும் நல்ல பிள்ளை, அது தவறே செய்யாது, என்று சொல்லி மதியீனமாய் பேசிக் கொண்டிருக்க கூடாது. வேத புஸ்தகம் சொல்லுகிறது, பிள்ளையின் நெஞ்சிலே மதியீனம் ஒட்டியிருக்கும் என்றுதான் சொல்லுகிறது. அப்படியானால் பெரிய பரிசுத்தவான்களுடைய பிள்ளையாயிருந்தாலும் போதகருடைய பிள்ளையாயிருந்தாலும் அதனுடைய நெஞ்சிலே மதியீனம் ஒட்டியிருக்கத்தான் செய்யும். அதை பெற்றோர் அதனுடைய நடக்கையின் அடிப்படையிலே கண்டுபிடிக்க வேண்டும். 22வது அதிகாரம் 15வது வசனம் பின்பகுதியில நாம் வாசிக்கும் பொழுது அதை தண்டனையின் பிரம்பு அவனை விட்டு அகற்றும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. பிள்ளையின் மனதிலே இயற்கையாகவே மதியினம் ஒட்டியிருக்கும். அதை பெற்றோர் கவனமாக அதனுடைய நடக்கையின் அடிப்படையிலே கண்டுபிடிக்க வேண்டும். கண்டுபிடித்து அதை தண்டனையின் பிரம்பினாலே அகற்ற வேண்டும் என்றும் வேதம் சொல்லுகிறது. தேவைப்படும் பொழுது அடித்துதான் ஆக வேண்டும் என்பதில்லை, ஆனால் தேவையான இடத்திலே அடிக்க வேண்டும். அதே அதிகாரம் 6வது வசனத்திலே வாசிக்கும் பொழுது, பிள்ளையானவன் நடக்க வேண்டிய வழியிலே அவனை நடத்து, அவன் முதிர் வயதிலும் அதை விடாதிருப்பான் என்றும் வாசிக்கிறோம். இதுவும் மிக முக்கியமான ஒரு காரியம். அடித்துதான் திருத்தி ஆக வேண்டும் என்பதில்லை. பிள்ளையினுடைய நடக்கையை கவனித்து அதற்கு பாடங்களை சொல்லிக் கொடுக்க வேண்டும். எப்படி நடக்க வேண்டும் என்று சொல்லிக் கொடுக்க வேண்டும். எது சரியானது என்பதை சொல்லிக் கொடுக்க வேண்டும். எது தவறு என்பதை சொல்லிக் கொடுக்க வேண்டும். ஏன் அது தவறு என்பதையும் அதற்கு விளங்கச் செய்ய வேண்டும். அப்படி பிள்ளையானவன் கற்றுக்கொள்ளும் வயதில் இருக்கும் போதே நடக்க வேண்டிய வழியிலே அவனை நடத்துவோமானால், இந்த 6வது வசனத்தை சொல்லுகிற வாக்குத்தத்தம் என்னவென்று சொன்னால், அவன் முதிர் வயதிலும் அதை விடாதிருப்பான் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அப்படியானால் இந்த வசனத்தின் அடிப்படையில் நாம் ஒன்றை கவனிக்க வேண்டும். பிள்ளைகள் ஒன்றும் அறியாதவர்களாக தான் பிறக்கிறார்கள். ஆனால் ஆதாமின் பாவத்தின் நிமித்தமாக அதற்குள்ளே மதியினம் ஒட்டி இருக்கிறது. அந்த மதியினம் பெற்றோரால் கண்டுபிடிக்கப்பட்டு அதை அகற்றுவதற்கான வழிமுறைகளை கையாள வேண்டும். அதோடு கூட பிள்ளையானவன் நடக்க வேண்டிய வழியிலே அதை நடத்த வேண்டும். அதற்கு கற்றுக் கொடுக்க வேண்டும். அப்படி பெற்றோர் கவனமாய் செய்வார்களானால் ஒன்றும் அறியாமல் பிறந்திருக்கிற பிள்ளை, நெஞ்சிலே மூடத்தனம் ஒட்டியிருக்கிற பிள்ளைகள் சரியான வழியிலே நடக்க ஆரம்பிப்பார்கள். அவர்கள் மூடர்களாக இருக்க மாட்டார்கள், அவர்கள் ஞானிகளாக மாறிவிடுவார்கள். 29வது அதிகாரம் 15ஆம் வசனத்திலே நாம் வாசிப்போமானால், பிரம்பும் கடிந்து கொள்ளுதலும் ஞானத்தை கொடுக்கும், தன் இஷ்டத்திற்கு விடப்பட்ட பிள்ளையோ தன் தாய்க்கு வெட்கத்தை உண்டு பண்ணுகிறான் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. பிரம்பும் கடிந்து கொள்ளுதலும் ஏற்கனவே நாம் பார்த்தோம். பிரம்பு மட்டுமல்ல, கடிந்து கொள்ளுதல் வேண்டும், ஞானத்தை கற்றுக் கொடுக்க வேண்டும், எது சரி எது தவறு என்பதை சொல்லிக் கொடுக்க வேண்டும். சில நேரத்தில் அது கடினமாய் சொல்லப்பட வேண்டும். அப்படி சொல்லும் பொழுது அது ஞானத்தை கொடுக்குமாம். ஆனால் தன் இஷ்டத்துக்கு விடப்பட்ட பிள்ளையோ தன் தாய்க்கு வெட்கத்தை உண்டு பண்ணுகிறான் என்று சொல்லி மிக தெளிவாக வாசிக்கிறோம். அதே 29வது அதிகாரம் 17ஆம் வசனத்தில் வாசிக்கும் பொழுது, உன் மகனை சிட்சை செய், அவன் உனக்கு ஆறுதல் செய்வான், உன் ஆத்துமாவுக்கு ஆனந்தத்தையும் உண்டாக்குவான் என்று சொல்லி வேதம் தெளிவாய் சொல்லுகிறது. பிள்ளைகளுக்கு சிட்சை அவசியம். சிட்சை என்று சொன்னால் தண்டனை அல்ல, அது நடக்க வேண்டிய வழியை அதற்கு கற்றுக் கொடுக்க வேண்டும். இப்படி செய்யக்கூடாது என்பதை நாம் சொல்லிக் கொடுக்க வேண்டும். இப்படி தான் செய்ய வேண்டும் என்பதையும் அதற்கு சொல்லிக் கொடுக்க வேண்டும். அப்படி நாம் அதை சிட்சை செய்து வளர்க்கும் பொழுது அந்த பிள்ளை நமக்கு ஆறுதல் செய்வானாம். இதை தான் 17வது அதிகாரம் 21வது வசனத்தில் வாசிக்கிறோம். மூடபுத்திரனை பெற்றவன் தனக்கு சஞ்சலம் உண்டாக அவனை பெறுகிறான், மதியீனனுடைய தகப்பனுக்கு மகிழ்ச்சி இல்லை என்று சொல்லி வாசிக்கிறோம். இந்த வசனம் பிள்ளைகளை பற்றி பேசவில்லை. பதிலாக பிள்ளைகளை பெற்று பிள்ளைகளை சிட்சிக்காத, பிள்ளைகளை சரியான பாதையிலே நடத்தாத, பிள்ளைகளை தன்னிஷ்டப்படி வளரும்படியாக விட்டுவிடுகிற பெற்றோரை பற்றி தான் பேசுகிறது. பெற்றோர் பிள்ளைகளை சரியான பாதையிலே நடத்தாத பட்சத்திலே அந்த பிள்ளைகள் மூட பிள்ளைகளாக இருப்பார்கள். அவர்கள் பெற்றோருக்கு சஞ்சலத்தை கொண்டு வருவார்கள். அப்படிப்பட்ட பிள்ளைகளின் தகப்பன்மார்களுக்கு, தாய்மார்களுக்கு ஒரு காலும் மகிழ்ச்சி இல்லை என்று சொல்லி வேதம் தெளிவாக சொல்லுகிறது. பிரியமானவர்களே, நாம் பெற்றோராயிருப்போமானால் பிள்ளைகளுக்கு சோறும் உடையும் கொடுத்தால் மட்டும் போதாது, நல்ல பள்ளிக்கூடத்திற்கு அவர்களை அனுப்பினால் மட்டும் போதாது, அவர்களுக்கு ஞானத்தை கற்றுக் கொடுக்க வேண்டும். அவர்கள் என்ன செய்கிறார் என்பதை கவனிக்க வேண்டும். அவர்களுக்கு எது சரி எது தவறு என்பதை சொல்லிக் கொடுக்க வேண்டும். இது மட்டுமல்ல, மற்றொரு காரியம் வேதாகமத்திலே மிக தெளிவாய் சொல்லப்பட்டிருக்கிறது. உபாகமம் 6வது அதிகாரத்திலே ஆண்டவர் இஸ்ரவேல் ஜனங்களை பார்த்து சொல்லும் பொழுது முதலாவதாக பெரியவர்களை பார்த்து சொல்லுகிறார். உபாகமம் 6வது அதிகாரம் 5ஆம் வசனத்தை வாசிக்கிறேன். நீ உன் தேவனாய கர்த்தரிடத்தில் உன் முழு இருதயத்தோடும் உன் முழு ஆத்துமாவோடும் உன் முழு பலத்தோடும் அன்பு கூறுவாயாக. இன்று நான் உனக்கு கட்டளையிடுகிற இந்த வார்த்தைகள் உன் இருதயத்தில் இருக்க கடவுது என்று சொல்லி பெரியவர்களை பார்த்து சொல்லுகிறார். நீ தேவனிடத்தில் அன்பு கூற வேண்டும். நான் சொல்லிக் கொடுக்கிற வார்த்தைகள் உன் இருதயத்தில் இருக்க வேண்டும். 7வது வசனத்துக்கு வரும் பொழுது, நீ அவைகளை, எவைகளை, நீ கை கொண்டு வருகிற காரியங்களை உன் பிள்ளைகளுக்கு கருத்தாய் போதித்து, நீ உன் வீட்டில் உட்கார்ந்திருக்கிற போதும், வழியில் நடக்கிற போதும், படுத்துக் கொள்ளுகிற போதும், எழுந்திருக்கிற போதும் அவைகளை குறித்து பேசு என்று சொல்லி ஆண்டவர் சொல்லுகிறார். அப்படியானால் பெற்றோர் பிள்ளைகளுக்கு கற்றுக் கொடுப்பது மட்டுமல்ல, பிள்ளைகளை சிட்சிப்பது மட்டுமல்ல, பிள்ளைகளுக்கு முன்பதாக ஞானமாக ஒழுக்கமாக நடந்து கொள்ள வேண்டும். பிள்ளைகள் தேவனிடத்தில் அன்பு கூற வேண்டுமானால் முதலாவதாக பெற்றோர் தேவனிடத்தில் அன்பு கூறுகிறவர்களாக இருக்க வேண்டும். பிள்ளைகள் தேவனுடைய வழியிலே நடக்க வேண்டுமானால் பெற்றோர் தேவனுடைய வழியிலே நடக்க வேண்டும். பிள்ளைகள் தேவனுடைய வார்த்தையை தங்கள் இருதயத்திலே இருத்த வேண்டுமானால் பெற்றோர் அதை தங்கள் இருதயத்திலே இருத்துகிறதை பிள்ளைகள் பார்க்க வேண்டும். அப்படி பிள்ளைகள் பார்க்கும் பொழுது அவர்களும் அதே பாதையிலே நடக்க ஆரம்பிக்கிறார்கள். நீங்கள் அவர்களுக்கு கட்டளை கொடுக்கும் பொழுது, தேவனுடைய வார்த்தையை கற்றுக் கொடுக்கும் பொழுது, நீ இப்படி நட என்று சொல்லும் பொழுது அவர்கள் எளிதாக அந்த பாதையிலே நடக்க ஆரம்பிப்பார்கள். காரணம், பெற்றோர் அந்த பாதையிலே நடக்கிறபடினாலே பெற்றோரின் வாழ்க்கையிலே பார்க்கிற அந்த ஒழுக்கங்களை தாங்களும் பின்பற்ற ஆரம்பித்து விடுகிறார்கள். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அதிகாலையில் எழுந்து ஜெபிக்க போனார். ராம் முழுவதும் ஜெபம் பண்ணினார். எப்பொழுதும் ஜெபிக்கிறதை சீஷர்கள் பார்த்த பொழுதுதான் சீஷர்கள் ஆண்டவரிடத்திலே போய், ஆண்டவரே எங்களுக்கும் ஜெபிக்க கற்றுத்தாரும் என்று சொல்லி கேட்டார்கள். பெற்றோர் ஜெபிக்கிறவர்களாய் இருப்பார்களானால், பெற்றோர் வேதத்தை வாசிக்கிறவர்களாய் இருப்பார்களானால், பெற்றோர் தேவனிடத்தில் அன்பு கூறுகிறவர்களாய் இருப்பார்களானால், பெற்றோர் வேதத்தின்படி நடக்கிறவர்களாய் இருப்பார்களானால், பிள்ளைகளுக்கு பெற்றோர் சொல்லிக் கொடுக்கும் நேரத்திலே அதை எளிதாக பிள்ளைகள் பிடித்துக் கொள்வார்கள். அந்த வழியிலே அவர்கள் தடுமாற்றம் இல்லாமல் நடக்க ஆரம்பிப்பார்கள். ஒருமுறை சீஷர்கள் சிறு பிள்ளைகள் ஆண்டவரிடத்தில் வருகிறதை தடை பண்ணினார்கள். அப்பொழுது ஆண்டவர் மிகவும் வருத்தப்பட்டு சீஷரிடத்தில் சொல்லுகிற ஒரு காரியம் என்னவென்று சொன்னால், பிள்ளைகள் என்னிடத்தில் வருகிறதுக்கு தடை பண்ணாதிருங்கள், பரலோகராஜ்யம் அப்படிப்பட்டவர்களுடையது என்று சொல்லுகிறார். அநேக நேரத்திலே பிள்ளைகள் தேவனிடத்திலே வராமல் போகிறதற்கு காரணம் பெரியவர்களுடைய நடக்கைதான் என்பதை மறந்து போக வேண்டாம். நாம் அவர்களுக்கு தடுமாற்றமாய் இருக்கிறோம். தேவனுடைய வார்த்தையை தவறாய் புரிந்து கொள்ளத்தக்கதாக நம்முடைய வாழ்க்கை அவர்களுக்கு முன்பதாக கெட்ட மாதிரியாக இருக்கிறது. நாம் தவறாக நடக்கிறபடினாலே, நாம் தவறாக பேசுகிறபடினாலே பிள்ளைகள் நம்முடைய போதகத்தை ஏற்றுக்கொள்ள முடியாமல் தடுமாறி போகிறவர்களாய் இருக்கிறார்கள். தேவனிடத்திலே வந்து சேருவதற்கு நாமே தடைகளாக இருக்கிறோம் என்றுதான் வேதம் சொல்லுகிறதை நாம் பார்க்கிறோம். ஒரே ஒரு காரியத்தை சொல்லி நான் முடிக்க விரும்புகிறேன். ஒருவேளை நீங்கள் பிள்ளைகளை சரியான பாதையிலே நடத்தாமல் இப்பொழுது பிள்ளைகள் பெரியவர்களாகி தேவனுடைய வழியிலே நடக்காமல் போயிருப்பார்களானால் என்ன செய்வது? வாயிலும் வயிற்றிலும் அடித்துக் கொண்டு அழுதால் பிரயோஜனமா என்று சொன்னால் இல்லை. நான் உங்களுக்கு தாழ்மையோடு கூட சொல்லுகிற ஆலோசனை என்னவென்று சொன்னால், இப்பொழுதும் அவர்களுக்காக முழங்கால் படியிட்டு ஜெபியுங்கள். இப்பொழுது நாம் அவர்களுக்கு போதிக்க முடியாது. இப்பொழுது அவர்கள் நம்மிடத்திலிருந்து கற்றுக்கொள்ளும் வயதை தாண்டி விட்டார்கள். அவர்களே தெரிந்து கொள்ளும் வயதிற்கு வந்து விட்டார்கள். இப்பொழுது நாம் அவர்களை திருத்துவது கடினமான காரியம். ஆனால் உண்மையான உள்ளத்தோடு கூட ஆண்டவருடைய சமூகத்திலே அவர்களுக்காய் ஜெபிக்க ஆரம்பிப்போமானால், அவர்களுக்காக நாம் கண்ணீர் விடுவோமானால், தேவனுடைய சமூகத்திலே நிச்சயமாக தேவன் அவர்களை திருப்புவது என்பது சந்தேகமில்லை. நம்முடைய ஜெபத்திற்கு பதில் கிடைக்கும். நம்முடைய பிள்ளைகள் தேவனிடத்திலே வருவார்கள். அதுதான் வேதம் சொல்லுகிற உண்மையான ஒரு காரியம். நாம் உண்மையாய் கர்த்தரை தேடுவோமானால் நம்முடைய தவறுகள் மத்தியிலே, நம்முடைய மதியீனங்கள் மத்தியிலே தேவன் நம்முடைய பிள்ளைகளை திருத்துவார், மறுபடியும் கொண்டு வருவார் என்று சொல்லி வேதம் நமக்கு வாக்கு கொடுக்கிறது. சோர்ந்து போக வேண்டாம். தவறு செய்து விட்டோம் என்று சொல்லி புலம்ப வேண்டாம். நம்முடைய தவறுகளை ஆண்டவருடைய சமூகத்திலே ஒத்துக்கொள்வோம். தேவன் நாம் நினைப்பதற்கும் வேண்டிக் கொள்வதற்கும் மேலாக பெரிய காரியங்களை செய்வார் என்பதை மறந்து போக வேண்டாம். அற்புதமான வசனம் இது. மதியீனனுடைய தகப்பனுக்கு மகிழ்ச்சியில்லை என்று சொல்லி வேதம் தெளிவாய் சொல்லுகிறது. பிரியமானவர்களே, நானும் நீங்களும் பிள்ளைகளை சரியான பாதையிலே நடக்கச் செய்ய வேண்டும். பிள்ளைகள் தவறான பாதையிலே செல்லும் பொழுது அவர்களை திட்டி தீர்க்க வேண்டாம். அவர்கள் அப்படி செல்வதற்கு ஒருவேளை நாமே நம்முடைய வாழ்க்கையே காரணமாயிருக்கலாம். ஆண்டவருடைய சமூகத்தில் நம்மை தாழ்த்துவோம். அவர்கள் நிச்சயமாக தேவன் பக்கமாய் திரும்புவார்கள். உங்கள் பிள்ளைகள் சிறு பிள்ளைகளாய் இருப்பார்களானால், இன்னும் உங்களுடைய வார்த்தையை கேட்கக்கூடிய வயதிலே இருப்பார்களானால், அவர்களை சரியான பாதையிலே நடத்துங்கள். அதற்கு முன்பதாக நீங்கள் தேவனுக்கு பிரியமான பாதையிலே நடவுங்கள். அதை உங்கள் பிள்ளைகள் பார்க்கட்டும். அதன் பின்பதாக உங்கள் வார்த்தைகளை கீழ்ப்படிய ஆரம்பிப்பார்கள். அப்படிப்பட்ட பிள்ளைகள் நமக்கு சந்தோஷத்தையும் மகிழ்ச்சியும் கொடுப்பார்கள் என்பதிலே சந்தேகமில்லை. அப்படிப்பட்ட பிள்ளைகளாக உங்கள் பிள்ளைகள் இருக்கட்டும். அப்படிப்பட்ட வழியிலே உங்கள் பிள்ளைகளை நடத்துங்கள். கர்த்தர் தாம் இந்த வார்த்தைகளை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.